வெப்பத்தால் கொதிக்கும் தமிழ்நாடு, உச்சக்கட்ட அபாயத்தில் 11 மாவட்டங்கள். வேகமெடுக்கும் நகரமயமாதலால் அதிகரிக்கும் வெப்ப அழுத்தம். இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் vtamil சேனலில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தமிழ்நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் வேகம் எடுத்துள்ள நகரமயமாதலால் மாநிலம் முழுவதும் உள்ள பல்வேறு வட்டாரங்களில் வெப்பநிலை உயர்ந்து வருவதாக மாநில திட்டக்குழுவில் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இவ்வாய்வறிக்கை நகரமயமாதலுக்கு வெப்பநிலை அதிகரிப்புக்கும் உள்ள முக்கியமான தொடர்பை எடுத்துக்காட்டுவதாக அமைந்துள்ளது. 7/7/2025 அன்று மாநில திட்டக்குழுவால் தயாரிக்கப்பட்ட தமிழ்நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் ஏற்பட்ட நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் வெப்ப அழுத்தத்திற்கு இடையேயான தொடர்பை விளக்கும் Urban Growth and Thermal Stress Assessment of Built-up Area and Climate Interaction in Tamil Nadu எனும் ஆய்வறிக்கை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இவ்வறிக்கை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பல்வேறு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தரவுகளை கொண்டுள்ளது. இவ்வாய்வறிக்கையானது மாநில திட்டக்குழுவில் தமிழ்நாடு மாநில நிலை பண்பாட்டு ஆராய்ச்சி வாரியத்தால் தயாரிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் வெப்பத்தணிப்பு உத்தி 2024 அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட இவ்வாய்வறிக்கையானது தமிழ்நாட்டில் உள்ள வட்டார அளவிலான வெப்ப வெளிப்பாடு தொடர்பான விரிவான பகுப்பாய்வை விளக்குகிறது. நில பயன்பாட்டில் ஏற்படும் மாற்றங்கள், குறிப்பாக நகரமயமாதல் மற்றும் காடழிப்பு ஆகியவை புவி வெப்பமயமாதலுக்கு பங்களிப்பையும் நகர்ப்புற வெப்பத்தீவு விளைவையும் அதிகரிப்பதையும் இவ்வாய்வறிக்கை எடுத்துக்காட்டுகிறது. அதிகரிக்கும் கட்டிடங்கள் மேற்பரப்பு வெப்பநிலையை அதிகரித்து உள்ளூர் அளவிலான காலநிலையை பெரிதும் பாதிக்கிறது. இவ்வாய்வின் மிக முக்கியமான கண்டுபிடிப்புகளில் ஒன்று சென்னை மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் நில பயன்பாட்டில் ஏற்பட்டுள்ள மாற்றமாகும். சென்னையின் கட்டட பகுதி 1985ஆம் ஆண்டில் அதன் மொத்த பரப்பளவில் 48% இருந்த நிலையில் 2015ஆம் ஆண்டு 74% அதிகரித்துள்ளது. இது 30 ஆண்டுகளில் 26% உயர்வை குறிக்கிறது. இது நகரமயமாதலான சென்னையின் வெப்பநிலை அதிகரித்ததற்கு முக்கிய காரணி என இவ்வாய்வு குறிப்பிடுகிறது. இதனை கருத்தில் கொண்டுதான் சென்னை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் மட்டும் வளர்ச்சி திட்டங்களை குவிக்காமல் தமிழ்நாடு முழுவதும் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி அவசியம் என தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் ஆய்வு செய்யப்பட்ட 389 வட்டாரங்களில் 11 மாவட்டங்களை சேர்ந்த 94 வட்டாரங்களில் தீவிர வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. சென்னை, கன்னியாகுமரி, கரூர், திருப்பூர், ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, காஞ்சிபுரம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மற்றும் தஞ்சாவூர் ஆகிய 11 மாவட்டங்களில் நகர்ப்புற வளர்ச்சியும் அதிகரித்திருப்பது இவ்வாய்வின் வழியாக தெரிய வந்துள்ளது. பகுப்பாய்வு செய்யப்பட்ட 94 வட்டாரங்களில் 64 வட்டாரங்கள் தற்போது அதிக வெப்பநிலையை எதிர்கொண்டு வருகின்றன. சென்னை, கரூர் மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் 25 வட்டாரங்கள் நீண்டகால அடிப்படையிலும் தற்காலிக அடிப்படையிலும் வெப்ப உயர்வை சந்திப்பதனால் அம்மாவட்டங்கள் வெப்ப அபாயத்தின் உச்சத்தில் உள்ளன. அம்மாவட்டங்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியமானதாகிறது. அதிகரித்து வரும் வெப்பத்திற்கு நகரமயமாதல் ஒரு முக்கிய காரணி என ஆய்வுகள் கூறுகின்றன. கட்டட பகுதிகளின் விரிவாக்கம் மற்றும் அதிகரித்து வரும் வெப்பநிலை ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை.
சில மாவட்டங்களில் வெப்பநிலை மாநில சராசரியை விட 2 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரித்துள்ளது. நகரமயமாதல் மற்றும் உயர்ந்த வெப்பநிலைகளுக்கு இடையிலான தொடர்பானது குறிப்பாக இயற்கையாக அமைந்த நீர்நிலைகள் சுருங்கிவிட்டது அல்லது முற்றிலுமாக மறைந்துவிட்ட பகுதிகளில் அதிகம் காணப்பட்டுள்ளது. குன்றத்தூர், சோழவரம் மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் போன்ற வட்டாரங்களில் இருந்து கிடைத்த கள ஆய்விலான சான்றுகள் பாரம்பரிய நீர்ப்பாசன குளங்கள் மற்றும் மேற்பரப்பு நீர்நிலைகள் மறைந்து வருவதால் உள்ளூர் வெப்பமயமாதல் போக்கு அதிகரித்திருப்பதாக கூறுகிறது. இந்நீர்நிலைகள் அழிக்கப்பட்டதால் இயற்கையான வெப்ப ஒழுங்குபடுத்திகளான அவற்றால் செயல்பட முடியவில்லை. இதனால் நகர்ப்புற சூழலின் வெப்பம் அதிகரித்து நகர்ப்புற வெப்பத்தீவு விளைவை மோசமாக்குகிறது என்று இவ்வாய்வறிக்கை குறிப்பிடுகிறது. தமிழ்நாட்டில் அதிகம் குளிர் நிலவும் பகுதிகளில் ஒன்றான நீலகிரி மாவட்டத்தில் குளிர்கால வெப்பநிலையானது சராசரியாக 1 டிகிரி செல்சியஸ் உயர்ந்துள்ளது. கோவை, திருப்பூர், கரூர், திண்டுக்கல், தேனி, மதுரை மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்களில் குளிர்கால வெப்பநிலை சராசரியாக 1.5 டிகிரி செல்சியஸ் உயர்ந்துள்ளது. இது உலகளாவிய புவி வெப்பமயமாதல் போக்கை பிரதிபலிக்கிறது. கோயம்புத்தூர், தேனி, திண்டுக்கல் மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் 17 மலைப்பகுதி வட்டாரங்களில் வெப்பநிலை உயர்வதற்கு நகரமயமாதலே காடழிப்புமே முக்கிய காரணங்கள் என்று இவ்வாய்வறிக்கை கூறுகிறது. இதனால் தான் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கொண்டுவரப்பட்டுள்ள சில கட்டுமான திட்டங்களுக்கு தொடர்ந்து எதிர்ப்புகள் எழுகின்றன. அதேபோல் சென்னை, சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், திருச்சி, கரூர் மற்றும் மதுரை உள்ளிட்ட அடர்த்தியான நகரங்களில் இரவு நேர நிலப்பரப்பின் வெப்பநிலை அதிகரித்து வருகிறது. சென்னை உள்ளிட்ட இந்நகரங்களில் இரவு நேர வெப்பநிலையானது 2000 முதல் 2005 மற்றும் 2018 2023 இடையேயான காலங்களில் 4 டிகிரி செல்சியஸ் உயர்ந்துள்ளது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் இரவு நேர வெப்பநிலை 2 டிகிரி செல்சியஸ் வரை உயர்ந்திருப்பதாகவும் இவ்வாய்வறிக்கை குறிப்பிடுகிறது. அதிக வெப்பத்தை பகலில் உள்வாங்கிய மனித உடல் இரவில் குளிர்ச்சியில் தன்னை குளிர்வித்து புத்துணர்வு அடைவதன் இயல்பு. இரவு நேர வெப்பமும் அதிகரிப்பதால் உடல் தன் வெப்பத்தை குளிர்விக்க முடியாமல் போகிறது. தமிழ்நாட்டில் ஒழுங்குபடுத்தப்படாத நகரமயமாதலால் அதிகரிக்கும் வெப்ப தீவிரமான சுற்றுச்சூழல் மற்றும் சுகாதார நெருக்கடியை நோக்கி நம்மை அழைத்து செல்வதை இவ்வாய்வுகள் சுட்டிக்காட்டுகின்றன. இந்நெருக்கடியை சமாளிப்பதற்கான சில பரிந்துரைகளையும் இவ்வாய்வறிக்கை தெரிவித்துள்ளது. இவை அனைத்தையும் தமிழ்நாடு அரசு சிறப்பு கவனம் செலுத்தி இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு.